நடுங்கிய sivamdube கைகள், கடுப்பான ரோஹித். இந்தியா வங்கதேசம் போட்டியில் என்ன நடந்தது? வங்கதேச அணிக்கு எதிரான சூப்பர் 8 போட்டியில் இந்திய அணியின் 5ஆம் வரிசை பேட்ஸ்மேன் sivamdube 24 பந்துகளில் 34 ரன்கள் குவித்தார். கடந்த சில போட்டிகளில் அவர் சரியாக விளையாடவில்லை என்ற விமர்சனம் இருந்த நிலையில் இந்த போட்டியில் ரன் குவித்து அதிலிருந்து தப்பினார். அதே சமயம் சில விமர்சகர்கள் sivamdube இன்னும் தனது பேட்டிங் பலவீனத்திலிருந்து வெளியே வரவில்லை என சுட்டிக்காட்டினார். இந்த போட்டியில் sivamdube வழக்கம் போல முதலில் வீணடித்து நிதானமாக ஆடினார். 14 பந்துகளில் 10 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். அவருக்கு ஷார்ட் பந்துகளை சந்திப்பதில் சிரமம் இருந்தது. அதை IPL தொடரின் போது அவர் சரி செய்து கொண்டார். ஆனால் தற்போது ஃபார்ம் இழந்து தடுமாறி வரும் நிலையில் மீண்டும் அவர் ஷார்ட் பந்துகளை சந்திக்க தடுமாறினார். ஆனால் வங்கதேச அணியின் பந்துவீச்சாளர்கள் அவரின் பலவீனத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதனால் தப்பிய sivamdube அவருக்கு வசதியான இடத்தில் பிச்சான பந்துகளை மட்டுமே அடித்தார். ஆனால் வேகப்பந்து வீச்சாளர்கள் வீசிய பந்து சில அடி தூரம் முன்பே பிச்சாகி வந்தபோது அவரது கைகள் நடுங்கின. அவரது தடுமாற்றமான ஆட்டத்தை பார்த்து கேப்டன் rohitsharma அதிர்ச்சியடைந்திருந்தார். சுழற்பந்து வீச்சாளர்களின் ஓவர்களில் sivamdube எளிதாக சிக்ஸ் அடிப்பார் என்பது தெரிந்தும் வங்கதேச அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ஷகீப் அல் ஹசன் அவருக்கு பந்து வீசினார். 14வது ஓவரின் போது sivamdube ஒரு இமாலய சிக்ஸ் அடித்தார். அதற்கு அடுத்த ஓவரில் மீண்டும் ஒரு சிக்ஸ் அடித்தார். மொத்தம் 3 சிக்ஸ் அடித்த அவர் 24 பந்துகளில் 34 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அந்த 3 சிக்ஸ் மூலம் சிவம் துபேவின் ஸ்ட்ரைக் ரேட் அதிகரித்தது. அவரது பலவீனம் வெளியே தெரியாமல் போனது. உண்மையில் அவர் மிகவும் பதற்றமான ஆட்டத்தை தான் ஆடினார். நிறைய டாட் பால்களை ஆடியிருந்தார். இதில் அவர் ஒரு நல்ல விஷயமும் உள்ளது. அவர் என்னதான் இன்னும் தனது பலவீனத்திலிருந்து வெளியே வரவில்லை என்றாலும் தற்போது ரன் குவித்திருப்பதால் இனிவரும் போட்டிகளில் அவர் தன்னம்பிக்கை பெற்று அதிரடியாக ஆட வாய்ப்புள்ளது. இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 20 ஓவர்களில் 196 ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய வங்கதேச அணி 146 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணி 50 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.